இன்றைக்கு மத்திய அரசு அந்த வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்திக்குறிப்பில் இன்றைக்கு சொல்லப்பட்டிருப்பதை அனைத்து பத்திரிகைகளும் வெளியாகி அவை இது இரட்டை வேடமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது இதைத்தான் பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்று கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள் அந்த நிலையில தான் இன்றைக்கு திமுக அரசுடைய நிலைப்பாடை மக்கள் பார்த்தார்

நிலையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டத்தை திருத்தம் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திருத்தம் செய்கிற போது அல்லது இந்த விவரங்களை கேட்கிற போது அல்லது அந்த கூட்டங்களில கலந்து கொள்கிற போது அவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்திருந்தால் நம் மக்கள் வந்து போராட வேண்டிய வீதிக்கு வந்து போராட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது ஆகவே இந்த மறு ஆய்வு என்பது தனி தீர்மானத்துக்கு கிடைத்த வெற்றியா அரசுக்கு கிடைத்த வெற்றியா மக்களுக்கு கிடைத்த வெற்றியா என்று பார்த்தோமானால் இது மக்கள் போராட்டத்திற்கான கிடைத்த வெற்றி தானே தவிர அரசனுடைய முயற்சியக்காக இப்போது சொல்லப்படவில்லை இப்போது அவர்கள் கொடுத்திருக்கிற அறிக்கை என்பது ஏற்கனவே மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நடந்த பரிவர்த்தனைகளை மக்கள் போராட்டத்தால் இப்போது வெளிச்சம் போட்டு சொல்லப்பட்டிருக்கிறது வெட்ட வெளிச்சம் ஆகியிருக்கிறது அதிலே நாம் புரிந்து கொள்ளக்கூடியது மாநில அரசு இதில் எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை திமுக அரசு எடுக்கவில்லை தடுக்கவில்லை தடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை தடை சொல்லவில்லை என்பது மாண்முக எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொன்னது ஆதாரபூர்வமாக இப்போது மத்திய அரசுடைய அறிக்கை வெளியிடப்பட்டது தினந்தோறும் தினந்தோறும் இந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு வழிப்பறி நடைபெறாத நாளே தமிழ்நாட்டிலே விடியவில்லை ஆகவே இந்த போக்சோ வழக்கு பார்த்தோமானால் மிகப்பெரிய அளவிலே அச்சத்தோடு தமிழ்நாட்டிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் ஆகவே இங்கே இன்றைக்கு கூட ஜல்லிக்கட்டு அதனுடைய வரைவு அறிக்கையை அரசு மூலியமாக நேற்று அதனுடைய செயலர் வெளியிட்டிருக்கிறார்கள் அனைத்து பத்திரிகைகளும் வெளியிடப்பட்டிருக்கிறார்கள் அதில் இன்றைக்கு ஆன்லைன் பதிவு என்கிற அடிப்படையில் அது நவீன காலத்திலே டிஜிட்டல் முறையிலே பதிவு செய்வது என்பது ஒரு நிலையாக நாம் பார்த்தோமானாலும் கூட அதில் உள்ள குறைபாடு என்னவென்று சொன்னால் அது முறையாக நடைபெற வேண்டும் என்பது இந்த காலை வளர்ப்பவருடைய கோரிக்கையாக இருக்கிறது உள்ளூர் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது ஏனென்றால் அதுல இன்றைக்கு புரட்சி தமிழக எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது அம்மா முதலமைச்சராக இருக்கிற போது நடைபெற்ற போதெல்லாம் மிக எளிய நடைமுறையிலே பதிவு செய்யப்பட்டது காலை வளர்ப்போ அதில் பங்கேற்றார்கள் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் முடியாதவங்க அலங்காநூரில் வருவாங்க பாலமேட்டில் வருவாங்க அந்தந்த ஊர்கள பங்கேற்ப இப்ப அப்படி அல்ல அதை முறைப்படுத்தி இந்த அரசு இவ்வளவு நிபந்தனைகளை விதிக்கிற போது எளிய முறையிலே அவர்கள் அதில் பங்கேற்க வேண்டும் இப்போ காலை வளர்க்கிற மாதிரிலாம் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு நம்ம சட்டம் போட முடியாது சேவை மையத்துல போய் கொடுக்கலாம் நம்ம ஆனா இவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி அங்க லாக் ஆயிடுது இது ஒரு சூழ்நிலையில ஆகவே காலை வளர்ப்பது கம்ப்யூட்டர் படித்து தான் காலை வளர்க்க வேண்டும் என்று சட்டம் போட முடியாது நம்ம அது எளிய நடைமுறையிலே அவர்களுக்கு வந்து பங்கேற்பதற்கு அந்த காலை வந்து தகுதி இருக்கா மருத்துவ பரிசோதனை அதெல்லாம் வந்து கடைபிடிக்க வேண்டிய தான் ஏன்னா பீட்டா போன்ற அமைப்புகள் பல நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள் தொடர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அக்கறையில அரசு சொல்லுகிறது அதை கடைபிடிக்கலாம் அந்த காலைக்கு ஓய்வு கொடுக்க வேண்டியது இதெல்லாம் வரவேற்கக்கூடியது ஆனால் பங்கேற்கக்கூடிய பதிவு என்பது அது தன்மையோடு இருக்க வேண்டுமே தவிர அது ரகசியமாக கையாளக்கூடாது என்பது காலை வளர்ப்போர் உள்ளூர் மக்கள் இதுல ஈடுபடுகிற அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது கொண்டு வந்து கவனத்துக்கு முதல்வர் வந்து பேசி கடிதம் எழுதியதை மறுக்கவில்லை கடிதத்தினுடைய சாரம்சத்தை தான் இப்போ கேள்வி அவங்க என்ன கிளைம் பண்றாங்க நீங்க தமிழ்நாட்டினுடைய மாநில அரசுடைய ரைட்ஸ் உரிமை ஏலம் விடுகிற உரிமை நீங்கள் வாங்கிவிட்டீர்கள் இந்த சட்ட திருத்தத்தினாலே இந்த லேண்டு நிலத்தினுடைய அதிகாரம் மாநில அரசுக்கு தான் இருக்கிறது அவை நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் மாநில அரசுக்கே உரிமை இருக்கிற காரணத்தினாலே ஏலம் விடுகிற உரிமையை மீண்டும் தமிழக அரசுக்கே கொடுக்க வேண்டும் என்று கேள்வி கேட்கிற போது அவர்கள் பதில் அளிக்கிறார் ஏற்கனவே ஒன்பது ஆண்டுகளாக நாங்கள் வைத்திருந்தோம் எந்த அனுமதியும் மாநில அரசுல கேட்கவில்லை ஏலமிடவில்லை ஆகவேதான் நாங்கள் மிக முக்கியமான கனிமங்கள் என்கிற அடிப்படையில் ஒரு ஒரு பிரிவு பிரிவு டி மேபி ஏதோ இருக்குது அந்த பிரிவின் அடிப்படையில் முக்கிய கனிமங்களை எடுப்பதற்கு விடுவதற்கு மத்திய அரசு மாநில அரசு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரு தான் அவர்கள் ஏலம் இருக்கிறோம் இப்போ இவங்க அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கணும் நீங்கள் உரிமை பறிப்பதோடு எங்களுடைய அனுமதி இல்லாமல் மக்களுடைய அனுமதி இல்லாமல் கலந்தாய்வு செய்யாம மக்களை கலந்தாய்வு செய்யாம எப்படி அந்த பகுதியில் நடத்துறது ஒரு சாதாரண ஒரு தொழிற்சாலை துவங்குவதுக்கு கூட அந்த பகுதி மக்களுடைய தீர்மானம் அந்த உள்ளாட்சியில இருந்து தீர்மானம் தான் அந்த ஊராட்சியில இருந்து தீர்மானம் தான் நம்ம ஒரு எந்த ஒரு சாதாரண தொழிற்சாலை துவங்குவதுக்கு கூட கேட்கணும் இப்போ மக்கள் அந்த பகுதியில் இருக்கிறவங்க யார் என்ஓசி யார் என்ஓசி யார் கொடுத்தா தெரியல தீர்மானம் யார் போட்டா தெரியல ஆனா மாநில அரசு மௌனியாக மாடி மௌனியாக இருக்கிறது மக்கள் தன்னிச்சியாக போராடிதற்கு பின்பு கடிதம் எழுதுற கடிதம் எழுதுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்ட சட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரிலே கடிதம் எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிற போது இந்த பத்து மாத காலங்கள் இந்த அரசு தூங்கி கொண்டு இருந்ததனுடைய ரகசியம் என்ன மர்மம் என்ன காரணம் என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது எதிர்கட்சி தலைவருடைய கோரிக்கை அதுக்குரிய விளக்கம் தான் இப்போது மத்திய அரசு கொடுத்திருக்கிற அறிக்கைக்கு இந்த அரசு நான் மீண்டும் சொல்லுகிறேன் பாலுக்கும் காவல் பூளைக்கும் தோழன் என்கிற ஒரு நிலையிலே தான் இந்த அரசு இன்றைக்கு நிலைப்பாடு இந்த டங்ஷன் மட்டுமல்ல அது இருந்தாலும் சரி காவேரியாக இருந்தாலும் சரி பாலாரா